ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்னைக்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ வந்துட்டு கட்ட போகிறேன். அந்த வீடியோ தான் நான் வந்துட்டு இன்னைக்கு எடுத்திருக்கிறேன். அதாவது என்ன மல்லிகைப்பூ கட்ட போகிறேன், இதை வீடியோ போடுறீங்களா அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இந்த இதில் வந்துட்டு ஒரு பெரிய கதையே இருக்குது. நான் எப்படி வந்து பூ கட்டினேன் அப்படின்றத நான் ஃபுல்லாக சொல்கிறேன். எப்படி கட்டி பழகுனேன் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். எந்த பொருள் வச்சு நான் கட்டினேன் அப்படின்றதையும் வச்சு உங்களுக்கு முழுசாக வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வந்துட்டு மாம்ஸ் கொஞ்சம் டவுனுக்குள்ளே போனாங்க அப்படின்றதுனால பூ வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் பூ கட்ட போகிறேன். நான் எப்படி பூ கட்டி பழகுனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு வீட்டில், எனக்கு மேரேஜுக்கு அப்புறம் தாங்க பூ கட்ட தெரியும். மேரேஜுக்கு முன்னாடி பூ கட்ட தெரியாது. மேரேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருந்த வீட்டுக்கு கீழே ஒரு பிச்சி பூ வந்து மரம் இருக்கும். அந்த பிச்சி பூ செடி, மரம் இல்லை செடி இருந்துச்சு. அந்த செடியில் போயிட்டு நான் தினமும் பூ பறிச்சுட்டு வருவோம். பூ பறிச்சுட்டு வரும்போது எங்கள் நாத்தனார் வந்து கட்டுவாங்க, பூ நல்லா கட்டுவாங்க. அவங்க கையை நான் பார்த்துட்டே இருப்பேன், அவங்க எப்படி கட்டுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, பூ கட்டி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் டெய்லி பிச்சி பூ பறிச்சுட்டு வந்து தாங்க கட்டினேன். எல்லாரும் சொல்லுவாங்க தீக்குச்சியை வச்சு கட்டி பழகுனேன்னு சொல்லிட்டு. நான் தீக்குச்சி வச்சுலாம் கட்டி பழகலை. பிச்சி பூவில் வந்து காம்பு நல்லா பெருசாக இருக்கும். ஸோ அந்த பிச்சி பூவை வச்சு நான் நல்லா கட்டி பழகிக்கிட்டேன். அதில் தான் கட்டி அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிச்சி பூ வச்சு தான் நான் கட்டி பழகுனேன். எனக்கு நல்லா கட்ட வந்துச்சு. ஆனால் இப்போயும் நான் ஸ்லோவாக தான் கட்டுவேன். ஆனால் எனக்கு நானே கட்டிக்குவேன். ஃபர்ஸ்டெல்லாம் வந்து எனக்கு கட்ட தெரியாது, கட்டின பூ தான் வாங்கிக்குவோம். ஆனால் எங்கள் வீட்லேயும் சரி நான் கட்டி பழகுனது இல்லை. இங்கே வந்து பிச்சி பூ வச்சு நீங்கள் புதுசாக கட்டுறீங்க அப்படின்னா பிச்சி பூவில் பழகுங்க. ஏன்னா அதில் காம்பு வந்து நல்லா பெருசாக இருக்கும், நீளமாக இருக்கும், நம்மளால் கட்டி பழக முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கனகாம்பரம் பூ சொல்லுவாங்களா, அதுவும் இருக்கும். நாங்கள் அந்த பழைய வீட்டில் இருக்க போது அந்த கனகாம்பரம் பூவும் பிச்சி பூவோட காம்பும் தான் நீளமாக இருந்ததுனால நான் ஃபஸ்ட் டைம் வந்து அதில் தான் கட்டி பழகுனேன். இப்போ எனக்கு ஓரளவு கட்ட வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்துட்டு கட்டி பழகுங்க. இல்லை நீங்கள் மொதல் எதில் கட்டி பழகுனீங்க அப்படின்றதையும் எனக்கு வீடியோவில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து தீக்குச்சியில் தான் கட்டி பழகுவாங்க எங்கள் ஊர் சைடெல்லாம். ஆனால் நான் வந்துட்டு பழகலைங்க. அப்போ பழகும் போது எனக்கு அந்த அளவுக்கு கை வரல தீக்குச்சியில் வந்து. அப்போ இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அதுக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் கட்டி பழகுனேன். ஓகே நண்பர்களே, நீங்களும் அதாவது நம்ம நல்லா இருக்கோம் இல்லையோ, நம்மளுக்கு வந்துட்டு நம்ம கட்டி வச்சோம்னா அது ஒரு இதுதானுங்க, ஒரு ஜாலி தான், நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் மனசில், நம்ம கட்டின பூ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நீங்களும் வந்து கட்ட தெரியலையேன்னு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக பிச்சி பூ வச்சு நீங்கள் கட்டி பழகி பாருங்க, நிச்சயம் வந்து கட்ட முடியும் நண்பர்களே. ஏன்னா அதில் காம்பெல்லாம் பெருசாக இருக்கும். ஸோ நம்மளால் வந்து கட்ட முடியும். ஓகே நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் எதை வச்சுலாம் பூ கட்டி பழகுனீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.